Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். அதாவது மார்கழி மாதத்தை பற்றினா அதனோட சிறப்பு பாட்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு பற்றி நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் நம்ம சேனலில் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தட்சிணாயத்தில் கடைசி மாதம் தான் மார்கழிங்க. உத்தராயண தொடக்கம் புனித நாள் டிசம்பர் 21ஆம் தேதி இத்திருநாள் மார்கழியின் ஒரு நாள். இந்த நாளில் சில கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது உண்டு. உத்தராயண தொடக்க நாளை பலர் தை மாதத்தில் கொண்டாடுகின்றனர். மார்கழி வந்தாலே எல்லா பெண்களுக்கும் மகிழ்ச்சி பொங்கும். காரணம், விடியற்காலையிலும் எழுந்து கடுங்குளிரிலும் மன உறுதியோடு குளிக்கிறது, கோலம் போடுறது, பனி தலையில் படிய வீட்டை முற்றத்தையும் பெருக்கி தூய்மைப்படுத்துறது, சாணத்தால் முற்றத்தை முழுக்கிறது, தெரு முழுவதும் விதவிதமான அழகழகான கலர் கலரான கோலங்கள் போடுறது, செம்மண்ணை பூசி கோலத்தின் நடுவே ஒரு பிடி சாணத்தை பிள்ளையாராக பிடித்து வைப்பது, அதில் பூசணி பூவையோ, பூசணி பூவின் மஞ்சள் நிறம் மங்களத்தின் சின்னம், அதனால் பூசணி பூ வைக்கிறாங்க. அருகம்புல்லையோ அல்லது செம்பருத்தி பூவையோ வைத்து அழகு பார்க்கிறாங்க. வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றுறாங்கங்க. சாணத்தில் பூசணி பூ வைப்பாங்க. அது எதுக்காக வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? பூவுக்கு ஆதாரம் சாணமா இல்லை, ஒரு பிடி சாணத்தில் பிள்ளையாரை பிடிக்கின்றது. பூக்கின்ற போதே காய்க்கின்ற பூசணி பூவை வழிபடுகின்ற போதே அருளுகின்ற பிள்ளையாரின் திருமுடி மேல் சூட்டுகின்றனர். பிள்ளையார் அனைவருக்கும் அருளுவதற்கு அவதரித்தவர். கோலத்தின் வெண்மை பிரம்மன், சாணத்தின் பசுமை விஷ்ணு, செம்மண்ணின் செம்மை சிவன். முற்றத்தில் உள்ள வண்ணங்கள் மூன்றும் மும்மூர்த்திகளை நினைவுபடுத்துகிறது. மும்மூர்த்திகளின் தரிசனம் எங்கும் பக்தி, எதிலும் தெய்வம் தெய்வீகம், இவை அனைத்தும் மார்கழியின் சிறப்புகளாகும். மார்கழியில் அமைந்த மிக முக்கியமான வழிபாடு மார்கழி மாத விரதம், பாவை விரதம், வைகுண்ட ஏகாதசி விரதம், திருவாதிரை, போகி பண்டிகை என 4 முக்கியமான வழிபாடுகள் உள்ளதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாம் நாளைக்கு போடுற வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை எதுக்காக கொண்டாடுறோம், திருவாதிரை களி எதுக்காக செய்கிறோம், திருவாதிரை எந்த கடவுளுக்காக திருவாதிரை விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏதோ எங்களால் ஆன முயற்சிகள் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நன்றி.
கழுத்து போடாதங்க வா. அம்மா பேசுவா.